வணக்கம் தலைமையிலே. உலக மக்களின், ஒட்டுமொத்த உலக மக்களின் நன்மைக்காகவும், இஸ்ரேல் தனது உரிமைக்காகவும், இஸ்ரேல் தனது எதிர்கால சந்ததிகளுக்காக, பாதுகாப்பான சந்ததிகள் வாழ்க்கைக்காகவும் ஹவுதி கிளர்ச்சியாளர்கள் என்று சொல்லப்படக்கூடிய ஹவுதி பயங்கரவாதிகள், ஹவுதி கோமாளிகள், ஹவுதி மெண்டலான்ஸ் அவர்கள் மேல் நேற்று நடத்திய வியாழக்கிழமை விடிய விடிய நடத்திய மிக பயங்கர தாக்குதல், ஒரு சுவாரஸ்யமான தாக்குதல். இது நிறைய ஒரு கேள்விகளை, இராணுவ ரீதியாக சில கேள்விகளை எழுப்பக்கூடிய தாக்குதல். எப்படி அவ்வளோ தூரம் இஸ்ரேலிருந்து ஹவுதி போறதுக்கு 2000 கிலோமீட்டர் தாண்டி இருக்கும், எப்படி அவ்வளோ தூரம் போய் இவ்வளோ மாபெரும் தாக்குதலை நடத்தினாங்க? நான் வந்து பங்களாதேஷை பற்றி பேசும்போது அதை வீடியோவில் குறிப்பிட்டிருந்தேன். இந்த ஹவுதி மேலே வருகின்ற வாரத்தில் மிகப்பெரிய தாக்குதல் நடத்தப்படும் அப்படின்னு நான் பேசியிருந்தேன். நேற்று பேசியிருந்தேன். நான் அடுத்த வாரம் சொல்லியிருந்தேன், அடுத்த வாரம் மிகப்பெரிய தாக்குதல், உலகம் பார்க்க பார்க்க உலகம் வியக்கக்கூடிய ஒரு தாக்குதல் நடத்தப்படும் சொல்லியிருந்தேன். அவங்க வியாழக்கிழமையே பண்ணி காமிச்சாங்க இஸ்ரேல் இராணுவத்தினர். ஏன் இந்த தாக்குதல்? அதுக்கு முன்னாடி இந்த ஹவுதி மெண்டலான்ஸ் மூடர் கூடம், இவங்க யாருன்னு ஒரு சின்ன ஒரு இது. இவங்க ஏமனிலிருந்து பிரிந்து வந்தவர்கள். ஏமன் மிக பழமையான அரபு நாடு. அதிலிருந்து ஒரு பகுதியாக பிரிந்து வந்த ஒரு பயங்கரவாத கூட்டம் ஒரு நிலப்பரப்பை இவங்க ஏமனில் ஆட்சி பண்றாங்க. அந்த பகுதி ஹவுதி என்று அழைக்கப்படுகிறது. இவங்களுக்கு எந்தவித அங்கீகாரம் யூஎனும் தரல, நம்ம இந்தியாவுமே இவங்களெல்லாம் அங்கீகாரம் பண்ணல, யாருமே இவங்களுக்கு அங்கீகாரம் தரல. ஏன் உலக மக்களுக்கு நன்மைக்காக அப்படின்னு சொல்றேன்னா, எந்தவித நோக்கமுமே இல்லாமல் அந்த பக்கம் போகின்ற வணிக கப்பல், 100க்கு மேற்பட்ட வணிக கப்பலை தாக்குதல் நடத்தி மிகப்பெரிய சேதத்தை கொடுத்துருக்காங்க. அதிகமான கப்பல் இருந்தவர்களை கொன்றிருக்கானுங்க. இவனுக்கு என்ன சொல்றானுங்க, இப்போ ஏன் அந்த தாக்குதல் மெண்டலான் மாதிரி பண்றாங்கன்னா, இந்த பயங்கரவாத பாலஸ்தீன மக்களுக்கு, பாலஸ்தீன பயங்கரவாத கூட்டத்திற்கு அவங்க எங்க சகோதரர்கள், அவங்களுக்கு ஆதரவாக நாங்கள் தாக்குதல் நடத்துவோம்னு சொல்லிட்டு தான் மெண்டலான் மாதிரி இஸ்ரேல் மீதும் அந்த பக்கம் போயிட்டு வர உலக கப்பல்கள் எல்லாத்து மேலேயும் தாக்குதல் நடத்திட்டு இருக்கானுங்க. இவனுக்கு ஏன் இந்த தைரியம் வருது? இவ்வளோ தைரியம் எப்படி வந்துச்சுன்னா, இவங்களுக்கு நல்லாவே தெரியும், இஸ்ரேல் வந்து தரைவழி தாக்குதல் ஹவுதி மேலே நடத்தவே முடியாது. இஸ்ரேல் வந்து இந்தியாவை போல தான் தாக்குதல் நடத்தும். ஒரு இராணுவ தாக்குதல் நடத்தும் போது விமானப்படை மூலமாக தாக்குதல் நடத்துகிற அதே சமயத்தில் தரைப்படை இராணுவம் உள்ளே போயிடும். அப்படிதான் நீங்கள் பார்த்துருக்கீங்க, இந்த காசால, லெபனான் எல்லாம் மிகப்பெரிய விளைவை கொடுத்துருவாங்க தரைப்படை இராணுவம் உள்ளே போய். இந்தியாவும் அதை போல தான் சண்டை போடும். விமானப்படை கூட முக்கியமாக தரைப்படை தான் போவாங்க. ஆனால் இந்த ஹவுதியை மட்டும் இஸ்ரேல் தரைப்படை மூலமாக தரைப்படை அனுப்பவே முடியாது. 2000 கிலோமீட்டர் தாண்டி நாடுகளை தாண்டி இருக்கானுங்க. அதனால தான் இந்த ஹவுதி மெண்டலானுக்கு ஒரு தைரியம், எப்படி பார்த்தாலும் இஸ்ரேல் ராணுவம் இங்கே வராது, நம்ம வந்து என்ன வேணால் பண்ணலாம்னு சொல்லி இந்த பைத்தியக்கார பயங்கரவாத தாக்குதல் தொடர்ந்து நடத்திட்டு இருக்கானுங்க. இப்போ ஏன் இவ்வளோ பெரிய தாக்குதலை இஸ்ரேல் நடத்தினாங்க அப்படின்னா, இந்த வாரத்தில் 2 பலாஸ்டிக் மிசைல், பலாஸ்டிக் மிசைல்னு சொல்லும்போது நீண்ட தூரம் வரக்கூடியது, 2000 கிலோமீட்டர் தாண்டி வரணும், நீண்ட தூரம் வரக்கூடியது, அதிகமான வெடிப்பொருளை வார்ஹெட், மிக அந்த வார்ஹெட்டில் அதிகமான வெடிப்பொருள் இருக்கும், கொண்டு வரக்கூடியது. அப்படி 2 பலாஸ்டிக் மிசைல் அதிக வேகத்திலையும் போகக்கூடியது இஸ்ரேல் நோக்கி அனுப்பியிருந்தாங்க இவனுக்கு ஹவுதி மெண்டலான்ஸ். அந்த ரெண்டையுமே இஸ்ரேல் வந்து நடுவானிலே வழிமறிச்சிட்டாங்க. இஸ்ரேலில் வந்து ஏரோ அப்படின்னு சொல்லி ஒரு வான் பாதுகாப்பு சாதனம் இருக்குது, ஏவுகணை இருக்குது. வானிலிருந்து எது வந்தாலுமே தடுத்துரும். நீண்ட தூரம் அதிக தூரம் போனால் அந்த ஏரோவை தான் கையில் எடுப்பாங்க. இந்த ஏரோ ஏவுகணை மூலமாக அந்த ரெண்டையுமே தாக்குதல் நடத்தி வானிலையே அதை அடிச்சிட்டாங்க. இதில் ஒரு இராணுவ ரீதியாக ஒரு புதிய ஒரு கேள்வி இதில் வந்திருக்கு. அதில் ஒரு ஏவுகணை, இந்த ஹவுதி மெண்டலான் அனுப்பின ஏவுகணையை தாக்கும்போது அதில் இருந்த வார்ஹெட், அதாவது வெடிப்பொருள் இருக்கக்கூடிய பகுதி மேலே வெடிக்காம கீழே விழுந்து வெடிச்சிருக்கு இஸ்ரேலுக்குள்ள. அது கீழே விழுந்த இடம் பார்த்தீங்கன்னா ஒரு குழந்தைகள் படிக்கும் பள்ளியில் விழுந்து மிகப்பெரிய வெடிச்சிருக்கு. நல்ல வேளையா அன்னைக்கு இந்த பள்ளி விடுமுறை, குழந்தைகள் இல்லை. குழந்தைகள் இருந்து குழந்தைகள் செத்து இருந்தாங்கன்னா மிகப்பெரிய பின்விளைவுகள் ஹவுதியில் நடந்திருக்கும், உலகம் பார்த்துருக்கும். நல்ல வேளையாக குழந்தைகள் இல்லை. இது ஒரு இராணுவ ரீதியான ஒரு நல்ல கேள்வி. இப்போ ஒரு ஏவுகணை இப்போ பாகிஸ்தான்லேருந்தே வருது, நியூக்ளியர் எட்டு வருது, நம்ம போய் தாக்குதல், நம்ம ஏவுகணை போய் தாக்குதல் நடத்தி அழிக்கிறோம், வானிலே அழிச்சிடுறோம். ஆனாலும் அந்த வார்ஹெட் கலண்டு கீழே வந்து வெடிக்குது அப்படின்னா இது ஒரு மிக சரியான, இது எதிர்காலத்தில் இதுக்கு சம்பந்தமாக ஆராய்ச்சி பண்ணக்கூடிய சம்பவம் தான் நேற்று நடந்தது. அந்த வார்ஹெட் மேலேயே வெடிக்காம கீழே விழுந்து வெடிச்சது. இதில் யாருக்குமே எந்தவித காயமும் இஸ்ரேல் ஆகலை. சில கார்கள் மட்டும் சின்ன சின்ன சேதம் பண்ணிச்சு, வேறு எதுவுமே நடக்கலை. ஆனால் இஸ்ரேலுக்கு மிகப்பெரிய கோபம். என்ன கோபம்னா, ஒருவேளை குழந்தைகள் இருந்திருந்தா இது எவ்வளோ பெரிய சேதத்தை வந்திருக்கும். அப்போ இந்த மூடர் கூடம் ஹவுதி மெண்டலானுக்கு ஒரு சரியான பாடத்தை கற்றுக் கொடுக்கணும்னு சொல்லி பேசியிருந்தாங்க. அதைத்தான் நானும் பதிவு பண்ணியிருந்தேன். வருகின்ற வாரத்தில் மிகப்பெரிய ஒரு பின்விளைவு, அவன் மறக்கவே கூடாத தாக்குதல் நடத்தணும்னு சொல்லி அவங்க இராணுவம் முடிவு பண்ணியிருந்தாங்க. இது வியாழக்கிழமை விடிய விடிய நடந்த வேட்டை, இஸ்ரேல் இராணுவம் நடத்திய விடிய விடிய நடத்திய வேட்டை ஹவுதி மெண்டலான் மேலே.
என்னுடைய கணிப்பில் வந்து அதிகாலை வியாழக்கிழமை அதிகாலை 1:45 மணிக்கு இஸ்ரேலிருந்து போர் விமானங்கள் கிளம்பியிருக்கணும். இஸ்ரேல் ராணுவ தரப்பில் என்ன சொல்கிறாங்கன்னா 14 போர் விமானங்கள் போயிருக்கு. அது 14ல் நான் பார்க்கும்போது F-35 பார்த்தேன், F-15 பார்த்தேன். இந்த போர் விமானங்கள் இருந்தது. 14 போர் விமானங்கள் போயிருக்காங்க. அதில் பெண் விமானிகளும் இருந்தாங்க. போர் விமானம் ஓட்டக்கூடிய பெண் விமானிகள் இருந்தாங்க. அந்த 14 போர் விமானத்துக்கு துணையாக ஒரு நடுவானில் எரிபொருள் நிரப்பக்கூடிய ஒரு மிகப்பெரிய விமானம், எரிபொருள் நிரப்பிட்டு அந்த விமானம் போயிருந்தது. ஏன்னா 2000 கிலோமீட்டர் போயிட்டு திரும்ப 2000 கிலோமீட்டர் வரணும். மொத்தம் பார்த்தா 5000 கிலோமீட்டர் வந்துடும். அப்போ நடுவானில் எரிபொருள் நிரப்பே ஆகணும். ஏன்னா நட்பு நாடுகள் எங்கேயுமே இறக்க முடியாது, அவங்களுக்கு நட்பு நாடு பக்கத்தில் எதுவுமே இல்லை. அந்த விமானம் ஒன்று, உளவு பார்க்கும் விமானம் ஒன்று, அது உளவும் பார்க்கும், இதெல்லாம் புகைப்படமாக வீடியோ எடுக்கிறதுக்காக அந்த விமானம் ஒன்று. மொத்தம் 16 விமானங்கள். அதிகாலை 1:45 மணிக்கு இங்கிருந்து இஸ்ரேல் எடுத்திருக்கிறாங்க. 2 அலை தாக்குதல்கள், 2 அலையாக தாக்குதல் நடத்தியிருக்காங்க போர் விமானம் மூலமாக. முதல் தாக்குதல் 3:15 மணி, அதிகாலை 3:15 மணிக்கு ஹவுதி மேலே நடத்தப்பட்டது. முதல் தாக்குதலில் ஹவுதியில் 3 துறைமுகங்கள் அந்த பயங்கரவாதிகள் கட்டுப்பாட்டிற்கு, 3 துறைமுகங்களும் சர்வ நாசம் பண்ணப்பட்டிருக்கு 3:15 ஆரம்பித்த தாக்குதலில். அப்போ அந்த துறைமுகத்தில் நிறுத்தி வைக்கப்பட்டிருந்த 8 படகுகள், எதுக்கு அந்த படகுகள் நிப்பாட்டுறாங்கன்னா, அந்த துறைமுகத்தில் சரக்குகள் இறக்கணும்னா மிகப்பெரிய கப்பல் வந்து தொலைவிலேயே நிறுத்திடுவாங்க. அந்த கப்பல்கள் இழுத்துட்டு வரணும். இந்த போட் மூலமாக தான் இந்த படகுகள், பெரிய படகுகள், நவீன படகுகள், அது மூலமாக இழுத்துட்டு வந்து அங்கே நிப்பாட்டி சரக்கு இறக்குவாங்க. அந்த 8 படகுகளை சர்வநாசம் பண்ணிட்டாங்க. அங்கிருந்த கிரேன், அந்த கண்டெய்னர்களை இறக்கி ஏற்றக்கூடிய கிரேன்களை சர்வநாசம் பண்ணிட்டாங்க. இதுதான் முதல் தாக்குதல், முதல் அலை தாக்குதல். மிகப்பெரிய சேதங்கள் விட வச்சுக்கிட்டு இரண்டாம் அலை தாக்குதல் அதே அதிகாலை 4:30 மணிக்கு இரண்டாம் அலை தாக்குதல் நடத்தப்பட்டுச்சு. இது எங்கே நடத்தினாங்கன்னா 2 மின் உற்பத்தி நிலையங்கள், மிகப்பெரியது, அந்த மக்களுக்கெல்லாம் மின்சாரத்தை கொடுக்கக்கூடியது. அது வந்து தலைநகர், ஹவுதி தலைநகர் சானாம்பாங்க, அதில் இருந்தது. அந்த 2 மின் உற்பத்தி நிலையத்தையும் தகர்த்துட்டாங்க. அங்கிருந்து ஒரு கச்சா எண்ணெய் சேமிப்பு நிலையம், அதையுமே தகர்த்துட்டாங்க. இது ரெண்டாம் அலை தாக்குதல். மொத்தமாக 6 இடங்களை தாக்க சர்வநாசம் பண்ணிட்டு 9 பேர் கொல்லப்பட்டிருக்காங்கன்னு சொல்லி ஹவுதி மெண்டலாங்க சொல்கிறாங்க. அதுக்கு மேலே கொல்லப்பட்டிருக்காங்க. ஏன்னா மிகப்பெரிய தாக்குதல். 4:30 மணிக்கு இரண்டாம் அலை தாக்குதலை முடிச்சுட்டு அதிகாலை ஒரு 6 மணிக்கு வீட்டுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க.
1:45 மணி விடிய காலம் ஆரம்பிச்சது. விடிய விடிய வேட்டை. 6:15 அந்த மாதிரி சமயத்தில் வீட்டுக்கு வந்து இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. போன 16 போர் விமானங்களும், 14 போர் விமானம், 2 துணை விமானம் எல்லாமே பத்திரமா வந்து சேர்ந்துருச்சு. நடுவானிலே பெட்ரோல் நிரப்பியிருக்காங்க. இதோட வீடியோஸ்லாம் வந்து ராணுவ அந்த இஸ்ரேல் ராணுவ வீடியோ ஒன்று கிடைச்சிருக்கு. அதை இணையில் நான் சேர்க்கறதுக்கு பார்க்குறேன். எல்லாமே ஒரிஜினல் வீடியோ. நடுவானில் பெட்ரோல் நிரப்பி, எரிபொருள் நிரப்பி வெற்றிகரமான தாக்குதல் நடத்தி இஸ்ரேலுக்கு வந்து சேர்ந்துட்டாங்க. ஒரு சின்ன காயமோ ஒரு சின்ன தாக்குதலோ இல்லை. இரவில் வந்ததும் ஹவுதி மெண்டலானு தெரில, தாக்குதல் நடத்துனதும் தெரில, திரும்பி போனதும் தெரில. நல்லா தின்னுட்டு தூங்கிக்கிட்டு காலைல கண் முழிச்சு பார்க்கும்போது சர்வ நாசமாயிடுச்சு ஹவுதியில். அவ்வளோ பெரிய சேதங்கள். இது சேத மதிப்பு சொல்லணும்னா பல ஆயிரம் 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 கோடிகள் ஆகும். இதை திரும்பலாம் அவன் கட்டணும்னா அவனால் முடியாது. ஏற்கனவே அங்கே சாப்பாட்டுக்கு பிரச்சனையாக போயிட்டு இருக்கு. தேவையில்லாமல் பிரச்சனையை பண்ணி மிகப்பெரிய தாக்குதலை மாட்டிக்கிட்டானுங்க. இது இஸ்ரேல் இராணுவம் மூன்றாவது முறையாக ஹவுதி மேல் நடத்திய வான் தாக்குதல். முதன் முறையாக ஹவுதி தலைநகரில் சானால நடந்த முதல் தாக்குதல் இது. மிகப்பெரிய சேதம். அதாவது 3 துறைமுகங்கள், 2 மின் உற்பத்தி நிலையங்கள், ஒரு கச்சா எண்ணெய் வச்சிருந்த இடங்கள், இதெல்லாமே படகுகள், நவீன 8 படகுகள், கிரேன் எல்லாம் சர்வ நாசமானது. மிகப்பெரிய சேதம் ஹவுதிக்கு, நினைத்து பார்க்க முடியாத சேதம். இதெல்லாம் அவங்க திரும்ப கட்டி மேலே வருது இனிமேல் இயலாத காரியம். ஏன்னா ஏற்கனவே அவன் சாப்பாட்டுக்கு பிச்சைகள் இருக்கான். இது வந்து தேவையில்லாத பிரச்சனை பண்ணியிருக்கிறாங்க. ஏன் இவங்களை நான் மென்டலான்னு சொல்கிறேன், ஏன் கோமாளிகள்னு சொல்கிறேன், ஏன் இவங்களெல்லாம் மூடர் கூட சொல்கிறேன்னா நீங்களே கொஞ்சம் யோசித்து பாருங்க. இதுவரைக்கும் அவனுக்கு மாதிரி இஸ்ரேல் மேலே 200 மிசைல், 200 ஏவுகணைகள் அனுப்பியிருக்காங்க, 170 ட்ரோன்களை அனுப்பியிருக்காங்க. இதுக்காக கூடிய செலவுகளை பார்த்தீங்கன்னா சில ஆயிரம் கோடிகள் ஆகும். 2000 கிலோமீட்டர் தாண்டி ஒரு மிசைல் வருது, ஒரு ட்ரோன் வருதுன்னா அவ்வளோ இதாக எளிதாக வர முடியாது. நல்ல என்ஜின் இருக்கணும், எரிபொருள் ஏகப்பட்டது இருக்கணும், வெடிமருந்து பொருள் இருக்கணும். இதெல்லாம் வரும்போது சில ஆயிரம் கோடிகள் செலவாயிருக்கும். இதில் பாதி அந்த 200 மிசைலில் 170 ட்ரோனில் பாதி இஸ்ரேலுக்கு வராமல் நடுவுலே விழுந்துருச்சு கீழே எல்லாமே பாதி. மீதம் பாதியை இஸ்ரேல் இராணுவமும் அதோட நட்பு இராணுவங்கள் அமெரிக்கா, இங்கிலாந்து இவங்களாம் சேர்ந்து மீதம் பாதியையும் அழிச்சிட்டாங்க. இஸ்ரேலில் வந்து இதுவரைக்கும் இவனுக்கு இத்தனை ஆயிரம் கோடி செலவு பண்ணி அனுப்பின மிசைல்னால ஒரே ஒரு இஸ்ரேல் மனிதர் மட்டுமே கொல்லப்பட்டார். சேத மதிப்பு பார்த்தீங்கன்னா அவனுக்கு இத்தனை அனுப்பி பண்ண சேத மதிப்பு பார்த்தீங்கன்னா இஸ்ரேலுக்கு வந்து ஒரு 25 லட்சம் ரூபாய் அளவில் சேதங்கள் ஆயிருக்கும். அதை நான் பார்க்கும்போது இவ்வளோதான் அவங்களால பணம் முடிச்சு. ஆனால் திரும்ப இஸ்ரேல் போய் விடிய விடிய அவனுக்கு வந்ததுன்னு தெரில, போனதுன்னு தெரில, வேட்டையாடி அந்த நாட்டையே வந்து சாம்பல் மேடாக அந்த நாட்டையே எரிச்சிட்டு வராங்க. இந்த மெண்டலா என்ன சொல்கிறான் அப்படின்னா, எங்களுக்கு இது வெற்றி, நாங்கள் எங்கள் 2 ஏவுகணையை பிரார்த்தனை செய்து அனுப்பிவிட்டோம், அந்த ஏவுகணை போயிருக்குன்னா அந்த ஏவுகணைனால ஒன்றுமே நடக்கலை. இந்த 2 ஏவுகணைனாலும் சரி, இது வரைக்கும் நீ அனுப்புன 200 ஏவுகணைகள் 170 ட்ரோன்னால மிகப்பெரிய சேதம் எதுவுமே நடக்கலை. பெரிய பொருளாதார சேதம் இஸ்ரேலுக்கு நடக்கலை. ஆனால் அவன் திருப்பி அடித்து உன்னை சர்வ நாசம் பண்ணுறான். அந்த மக்களை வந்து சாப்பாட்டுக்கு வழியில்லாமல் பின்னால் தள்ளுறான். அந்த நாட்டை திரும்ப கட்டுறதுக்கு 100 வருஷம் ஆகிற மாதிரி தள்ளி விடுறான். ஆனால் இவன் என்னங்கிறான்னா, வெற்றி, நாங்கள் பிரார்த்தனை பண்ணி 2 ஏவுகணை அனுப்பினோம், வெற்றிங்கிறான். என்ன வெற்றி? நடுவான நிப்பாட்டுறாங்க, நடுவான அவனுக்கு கீழே விழுகுது, இதான் வெற்றி. இதனால தான் மெண்டலான்னு சொல்கிறேன். எனக்கு இது புரிய மாட்டேங்குது, இவன் ஏன் இப்படி இருக்காங்க, உங்களுக்கு அது புரியுதான்னு யோசித்து பாருங்க. எந்த வித ஒரு குறிக்கோளும் இல்லாமல் இந்த மாதிரி தாக்குதல் நடத்திக்கிட்டு அந்த பக்கம் போகின்ற வணிக கப்பல்கள், எல்லா நாட்டோட வணிக கப்பலை மெண்டலான் மாதிரி தாக்கிக்கிட்டு வெற்றி வெற்றின்னு சொல்லி அடி வாங்கி அடி வாங்கியே சாகுறானுங்க. இதில் வந்து ரொம்ப கஷ்டப்படுறது பார்த்தீங்கன்னா அந்த நாட்டு மக்கள் தான். அந்த ஹவுதி கட்டுப்பாட்டு கீழே இருக்க மக்கள் தான் பரிதாபம். ஏற்கனவே சாப்பாட்டு பிரச்சனை, இந்த மாதிரி திரும்ப இது மாதிரி இஸ்ரேல் தாக்குறதுனால மின்சாரம் இனி கிடைக்காது, இனி உணவுப் பொருட்களுக்கு மிகப்பெரிய பஞ்சங்கள் ஏற்படும், துறைமுகங்கள் செயல்படாது, கப்பல் வராது, கப்பல் போகாது. ஆனாலும் அந்த மெண்டலான்கள் தாங்கள் வெற்றி வெற்றின்னு தான் சொல்லிட்டு இருக்கானுங்க. அது அவனுங்க தான் சொல்லிக்கணும். இது திரும்ப தொடரும். இது வந்து இவன் என்ன சொல்றான்னா, ஹவுதி மெண்டலான் திரும்ப இப்படி செய்வோம், என்னதான் அடி வாங்கினாலும் இவன்கிட்ட அடிப்படை கோளாறே இருக்கு, திரும்ப செய்வோம் அப்படிங்கிறாங்க. இது எப்படி தடுக்கிறது? நீங்க கொஞ்சம் யோசித்து பாருங்க. என்னதான் அடிச்சாலும் உனக்கு புத்தி வர மாட்டேன், திரும்ப நான் தாக்குதல் நடத்துவேன்னு சொல்றான் மெண்டலான். இது எப்படி தடுக்கிறதுனா, அதுக்கும் இஸ்ரேல் வந்து இன்னைக்கு ஒன்று சொல்லியிருக்காங்க. அடுத்து இன்னும் ஒரு முறை இப்போ இஸ்ரேலில் வந்து புதுசாக பாதுகாப்பு டிஃபென்ஸ் மினிஸ்டர் வந்திருக்காரு, இஸ்ரேல் கேட்ஸ் அப்படிம்பாங்க. அவர் என்ன சொல்லியிருக்காருன்னா, இன்னும் ஒரு முறை இஸ்ரேல் மக்களுக்கு எதிராக கையை உயர்த்தினால், அதாவது அடிக்கலாம் வேண்டாம், உன் கையை உயர்த்தினால் நீ எங்கே இருந்தாலும் சரி, எத்தனை தூரத்தில் இருந்தாலும் சரி, சர்வ நாசம் உன்னை பண்ணுவேன்னு சொல்லிட்டு கூட ஒரு புதுசாக ஒன்று சொல்லியிருக்காரு. இனி இப்படி பண்ணால் கையை உயர்த்திட்டு இருந்தா அந்த ஹவுதி மெண்டலான் தலைவர்களை நீங்கள் எப்பவும் பார்த்தீங்கன்னா அந்த ஹவுதி மெண்டலானுக்கு ஒரு செய்தி தொடர்பாளர் இருப்பான், அவன் தான் வந்து பைத்தியமாக பேசுவான். அந்த தலைவர்கள் சொல்லிருக்காங்க, அந்த தலைவர்களை கொன்றுவான்றாங்க. இனிமேல் வந்து நீ பண்ணுனா அந்த தாக்குதல், ஏன்னா ஏற்கனவே எல்லாத்தையும் தாக்கி முடிச்சாச்சு, அதெல்லாம் விட உங்கள் தலைவர்களை எவன் ஹவுதிக்கு தலைவராக, இந்த கிளர்ச்சியாளருக்கு பயங்கர தலைவராக இருக்கணும், அவங்கள எல்லாத்தையுமே எப்படி காசால கொன்னோமோ, லெபனானில் கொன்னோமோ, ஈரானில் கொன்னோமோ, உங்கள் அத்தனை பேர்த்தையும் கொன்றுவோம், இனிமேல் கையை கூட உயர்த்திராத அப்படின்னு மிரட்டி முடிச்சிருக்காங்க. ஆனால் இதுக்கு பலன் அளிக்கும்னு நினைக்கிறேன்.
இவங்களுக்கு இந்த துறைமுகத்தை அடிக்கிறது, சாப்பாட்டுக்கு எல்லாம் போகிறது, இப்போ கரண்ட் இல்லாமல் இருக்கலாம், புரியாது. ஆனால் அந்த தலைவர்களை கொல்லும்போது அப்போத்தான் அது புரியும். இஸ்ரேல் எடுத்த முடிவு மிகச்சிறப்பான முடிவு. அடுத்த முறை பண்ணால் அந்த தலைவர்களை கொல்லணும். அந்த ஹவுதி மெண்டலான் தலைவர்களை கொன்னா தான் அந்த மக்கள் நல்லா இருக்க முடியும். இது எந்த வழியாக இஸ்ரேலிருந்து போர் விமானங்கள் ஹவுதிக்கு போக முடியும்னா 2000 கிலோமீட்டர் தாண்டணும். போயிட்டு வரக்கு சரியாக தாக்குதல் நடத்துறதுக்கெல்லாம் பார்த்தா 5000 கிலோமீட்டர் ஆகணும். இந்த செங்கடலை ஒட்டி பறக்க முடியும். இஸ்ரேலிருந்து செங்கடல் இருக்கும். அந்த செங்கடல் வழியாகவே வந்து இந்த ஹவுதியை தகர்ப்பாங்க. அப்படி பண்ணலாம். இன்னொன்று ஜோர்டானை தாண்டி சவுதி அரேபியை தாண்டி, அதாவது ஒட்டி ஜோர்டான் மேலேயே பறந்து சவுதி அரேபியா மேலே பறந்து இந்த ஹவுதி மெண்டலான தாக்கலாம். ஜோர்டானும் ஒத்துக்கும், சவுதி அரேபியாவும் ஒத்துக்கும். ஏன்னா சவுதி அரேபியாவுக்கும் இந்த ஹவுதி மெண்டலானுக்கும் ஆகாது. அதனால் அந்த வழியாக போகிறக்கும் அனுமதிப்பாங்க. இவர்களுக்கு எல்லாமே அடிப்படை கோளாறு. இவங்களுக்கெல்லாம் பேசுகிறது புரியவே புரியாது. நான் அதனால தான் சொன்னேன், இந்த பங்களாதேஷ்லாம் அடித்தா தான் புரியும், இவங்களுக்கு பேச்சு புரியவே புரியாது. இப்படி அடி வாங்கி நொறுக்குனாலுமே எங்களுக்கு வெற்றி எங்களுக்கு வெற்றின்னு சொல்லி இவனுக்கு பேசிக்கிட்டு தான் கிடப்பாங்க. ஆனால் இஸ்ரேல் எடுத்த முடிவுகள் சரி. அடுத்து தலைவர்களை கொல்லணும். எவன் வந்து அந்த நாட்டுக்கு எதிராக செயல்படுறானோ, நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்படுறானோ அவர்களை தேர்ந்தெடுத்து கொல்லும்போது அங்கே எல்லாம் மாற்றம் ஏற்படுறதுக்கு ஒரு வழி இருக்கும். இது நமக்குமே ஒரு பாடம் தான். நமக்கு எதிராக செயல்படும் நாடுகள் அங்கே இருக்கும் அதை தூண்டிவிடும் தலைவர்கள், பயங்கரவாத பிரியர்கள் எல்லாம் கொன்னோம் அப்படின்னா அடுத்து வரவன் கொஞ்சம் பயப்படுவான், நம்ம நாட்டுக்கு எதிராக செயல்பட மாட்டான், ஆதரவாக செயல்பட ஆரம்பிப்பான். இது செய்யணும், கண்டிப்பாக செய்யணும். இது ஒரு நல்ல இது. இதில் என்னென்ன தெரியுதுன்னா, வார்ஹெட் வெடிக்காமல் ஒரு ஏவுகணையில் கீழே இருந்து விழுறது ஒரு புதுசாக நான் பார்க்குறேன். ஏவுகணை மேலே வரும்போது தடுக்கும்போது எல்லாமே தகர்ந்து போயிருந்தா நான் பார்த்துட்டு இருந்திருக்கேன் இத்தனை நாளாக. முதன் முறையாக ஒரு வார்ஹெட் மட்டும் கீழே விழுந்து வெடிச்சிருக்கு. இதையுமே வந்து இந்திய இராணுவம் தங்கள் கருத்தில் எடுத்துக்கிட்டு ஏவுகணை மூலமாக தாக்கும்போது மிகச்சரியாக அந்த வார்ஹெட்டை தான் தாக்கி அழிக்கணும். அதுதான் மிக சரியாக இருக்கும். அதே போல் இவங்களுக்கு வந்து இவங்களெல்லாம் அடிச்சுக்கிட்டே இருந்தால் மட்டுமே இவனுக்கு அடங்கி இருப்பானுங்க. ஆயுதம் தயாரிப்பு அடுத்த பதிவு அதான் பதிவு பண்ணலான் இருக்கேன். புதிய ஆயுதங்கள் இந்தியா அதிகமாக தயாரிக்கணும். ஒன்று நமக்கும் தேவை, நல்லா விற்கலாம். ஏன்னா இந்த பயங்கரவாத மெண்டலான்கள் இருக்கிற வரைக்கும் போருக்கு பஞ்சமே இருக்காது. நான் பார்த்த வரைக்கும் இவங்களுக்கு ஒன்றுமே புரியாது, இவங்களை அடிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்போ நமக்கு நல்ல ஆயுதங்கள் விற்பனை ஆகும். புதிதாக ஆயுதம் தயாரிக்க இந்தியாவில் செய்யணும். குறிப்பாக தமிழ்நாடு வந்து அந்த அளவுக்கு ஆயுதம் தயாரிப்பில் இல்லாமல் இருக்கிறோம். ஆயுதங்கள் தயாரிக்கணும், நல்லா சம்பாதிக்கலாம். ஏன்னா இந்த மெண்டலான்கள் இருக்க வரைக்கும் ஆயுதத்துக்கு உபயோகம் இருந்துக்கிட்டே தான் இருக்கும். இவனுக்கு திருந்த போகிறதே கிடையாது. நன்றிகள்.